ஓம் நமோ நாராயணாய. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. திருப்பாவை பாசுரம் ஐந்து. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெரு நீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். நம்ம வந்து முதல் நாடு பாடல் நம்ம பார்த்தோம். கடைசியாக வந்து நமக்கு ஆண்டாள் என்ன கேட்குறாங்க, நல்லா மழை பொழியணும். அந்த மழை பொழிகிறதுனால நாங்கள் வந்து அந்த நோன்பை வந்து காலையில் எழுந்து சீக்கிரம் போய் நீராட போவோம். எல்லா இடத்துலையும் தண்ணி நல்லா நிறைஞ்சுன்னா எல்லாரும் போய் மக்கள் போய் ஆனந்தமாக குளிப்பாங்க இல்லைங்க, கரெக்டாக இல்லைங்களா? அந்த மாதிரி அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவனுடைய இதுவையும் சொல்கிறாங்க, மறைமுகமாக அவர் எப்படிப்பட்டவர்ன்றதையும் இங்கே சொல்கிறாங்க. மாயனை மண்ணு வடம வட மண்ணு வடமதுரை மைந்தனை. அவர் வந்து நிறைய வந்து இந்த மாயாஜலங்கள்லாம் காட்டுறாரு அப்படின்றதையும் தெரியும். அதாவது இறை தத்துவம் வந்து நமக்கு இப்பயே கூட அப்படி எப்படி தானே இருக்குங்க. வாழ்க்கைன்றது வந்து ஒரு புரியாத புதிராக தானேங்க இருக்குது நிறைய பேருக்கு, கரெக்டாக இல்லைங்களா? அந்த புரியாத புதிராக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இறைவன் இறை தத்துவம் வந்து அப்படி ஒரு ஆட்ட ஒரு ஒரு லீலையை பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த அந்த புதிரை வந்து நாம் வந்து ஒரு புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை ரசிக்க கற்றுப்போம். அதை தான் வந்து வந்து ஏன் அதை தான் புரிய வைக்கணும். அதுக்காக தான் வந்து அவ வந்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளணும், புரிந்து கொண்டு அதை கையாள வேண்டும். புரிந்து கொள்வதற்கும் நாம் இறைவனை தான் சார்ந்திருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் நம்ம வந்திருக்கோம். அதை கையாளுவதற்கும் இறைவனை தான் சார்ந்திருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போது அப்போ இறை ஞானத்தை வந்து நம்ம வளர்த்துக்க வேண்டியது, பக்தியை வந்து தினசரி வளர்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வந்து பெற்றோர்கள் நமக்கு பெற்றோர்களும், அப்புறம் வந்து ஆசிரியர்கள், அப்புறம் நம்மளுடைய அரசாங்கம், எல்லாருமே இதை வந்து இதை வந்து விதைக்கணுங்க. இந்த மாதிரி வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் பேசுறது இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. அது அவங்களுக்கே ரொம்ப த நல்லது இல்லை. அது வந்து யார் சொல்றாருன்னா, அவங்க பேயா அலைவாங்கன்றார் வள்ளுவர். யார் கடவுள் இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறாங்களோ உலகத்தார் உண்டென்பதை இல்லென்பான் அழ அழகையா வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அதாவது என்னன்னா, யார் வந்து க வந்து காசுக்காகவோ பணத்திற்காகவோ மனதை குழப் மன மனிதர்களை மக்களை குழப்புகிறார்களோ, இறை தத்துவத்தை வந்து ம வந்து குழப்புகிறார்களோ, அதை வந்து பைசாக்காக சுயநலத்திற்காக கையாளுகிறார்களோ, அவர்களெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் பேயாக அலைவார்கள்.
அவர்கள் மனம் வந்து அவங்க வந்து இல்லை வந்து ஒரு கொடூரமான மிருகமாக அலைவார்கள் அப்படின்றத சொல்றாங்க. இது மகாபாரதத்துலையும் பீஷ்மர் பதிவு பண்றாரு. என்ன ஆகுதுன்னா, இந்திரன் வந்து ஒரு சபையில வந்து ரிஷிகளோட சபையில வந்து குழப்ப பண்ணி பேசுறானா, தன்னுடைய திறமை ஆற்றலை காட்டுறதுக்காக, புலமையை காட்டுறதுக்காக. அவன் வந்து மக்களை வந்து அந்த இடத்துல சபையில இருக்கவங்கள குழப்பறானா. குழப்பினதுனால அவன் என்னவா பிறக்கிறானா, நாயா பிறக்கிறானா அடுத்த ஜென்மத்துல. அப்ப என்ன விஷயம்னா, இறை தத்துவத்தை நாம் என்னைக்குமே வந்து அதை வந்து சுயநலத்திற்கு பயன்படுத்தக்கூடாது, அதை மக்களை குழப்புவதற்காக பயன்படுத்தக்கூடாது, அதை இழிவாக பேசக்கூடாது. அதை அன்பு வளர்ப்பதற்காகவும் நாட்டில் அறம் வளர்ப்பதற்காகவும் நாம் மனம் தூய்மையாவதற்காகவும் அதை பயன்படுத்த வேண்டும் அப்படின்றது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இங்கே வந்து நமக்கு திருப்பாவையில் ஆண்டாள் இதை வந்து மறைமுகமாக நமக்கு மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இருக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து எப்பயுமே இருட்டு இருக்காதுங்க. அதனால என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ நம்ம நம்ம வந்து நமக்கு எதுவுமே தெரியாதுங்க வாழ்க்கையை பற்றி. நமக்கு இந்த உடல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனாலே எதுவுமே நமக்கு தெரியாது. டாக்டர்கிட்ட போய் தான் போய் நம்ம நம்ம வந்து ஒரு இன்னசென்ட்டாக நினைப்போம். இப்போ அப்போ வந்து பிறக்கும் போதே நமக்கு நம்ம எல்லாருக்குமே எதுவுமே தெரியாது. இப்போ கடவுளே அப்படி தான். நீங்கள் பிள்ளையாரே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, சிவன் வரும்போது தடுக்கிறாரு. முருகர் என்ன பண்ணுறாரு, ஞான பழத்தை வந்து பெறதுக்காக உலகத்தையே சுற்றி வர போகிறார். யாராக இருந்தாலுமே அறியாமைன்றது இருக்க தான் செய்யுது. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி, இறைஞானம்ல வந்து அவங்க போய் கொஞ்ச நாள் வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்து சிந்திக்கும் போது தான் அவங்களுக்கு இந்த இறைஞானம் வந்து மனசில் வந்து புலப்படுகிறது. அதுக்கு தெய்வீ தெய்வமாக இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக அவங்களுக்கு இதுவாகுது. தெய்வீக சக்தியாக இருக்கிறவங்களுக்கு எளிமையாக இதுவாகுது. பாமரங்களாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பல ஜென்மாக்கள் ஆகுது, பல இதுவாகுது. அதாவது இங்கே என்ன சொல் கருத்துன்னா, நாம் பூஜ்ஜியம் மாதிரி இருக்கும், அந்த பூஜ்ஜியத்து பக்கத்தில் ஒன்றுன்ற ஒரு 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 விஷயத்தை சேர்த்தாதான் அந்த இதுக்கே மதிப்பு இருக்குது. இப்போ ஜீரோ பக்கத்தில் ஒன்றை போட்டால் தான் பத்து மதிப்பு. எத்தனை ஜீரோ போட்டாலும் பக்கத்தில் ஒன்றை போட்டால் தான் அதற்கு மதிப்பு இருக்குது. இதை ராமகிருஷ்ணரும் சொல்கிறார். அந்த மாதிரி அந்த ஒன்றுன்றது தான் அந்த இறைவனுங்க. நாம் வந்து பூஜ்ஜியத்து பக்கத்தில் இந்த இருக்க அந்த ஒன்றை சேர்த்தாதான் அந்த அந்த பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு சேர்ற மாதிரி இறை தத்துவத்தை நம்மோடு நாம் இணைத்து கொண்டால், நன்று இணைத்து கொண்டால் தான் நமக்கும் மதிப்பு வாழ் வாழ்க்கை நமக்கும் வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ளதாக இருக்கும், பிறருக்கும் அர்த்தமுள்ளதாக இருக்கும் அப்படின்றது தான் இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க ஆண்டாள். திருப்பாவை பாசுரம் ஆறு. புல்லும் சிலம்பின கான் புல்லரையான் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவும் கேட்டிலையோ பிள்ளா எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சு வெள்ள தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்று பேரரவம் உள்ளம் புகுந்து குளிந்தேலோரெம்பாவாய்.
உள்ளம் புகுந்து குளிந்தேலோரெம்பாவாய், உள்ளம் புகுந்து குளிந்தேலோரெம்பாவாய். இறைவனை வந்து நாம் சொன்னாலே, இறை நாமத்தை சொன்னாலே நம்ம கிட்ட முன்னாடி செஞ்ச பாவங்கள்லாம் போயிடும், இனிமேல் நம்மளை பாவம் செய்யாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்னங்க உதாரணம், எப்படிங்க கேரண்டி அப்படின்னு கேட்டால், வால்மீகின்ற ஒரு ரிஷி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பெரிய கொலையாளியாக இருந்தார், ஒரு கொள்ளைக்காரனாக இருந்தார். அவர் வந்து இறை தத்துவத்தை பற்றி எப்படி அவர் இறை தத்துவத்தை செலுத்தணும் கூட தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் படிப்பறிவு கூட இருக்காது, எழுத படிக்க தெரியாது, எதுவுமே தெரியாது. வெறும் என்ன பண்ணுறேனே தெரியல. நாரதர் சொல்றாரு, உனக்கு என்னப்பா தெரியும்? மரம் தாங்க எனக்கு தெரியும், இந்த காட்டில் இருக்கா. சரி மரத்தையே கும்பிடுப்பா அப்படின்றாரு. சரி மரா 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 ராம ராம ராமன்னு அவர் ராம ராமனை சுற்றி உருகி, ஏன்னா அவர் நிறைய தவறு செஞ்சுட்டாரு, மனசு வந்து அந்த குற்றங்கள் வந்து அவரை வாட்டி எடுக்குது. அப்போ அந்த ராமநாமத்தை இடைவிடாமல் சொல்றாரு. அவரை சுற்றி ஒரு புத்தே வந்துருச்சு, எறும்பு புத்தே வந்துருச்சு. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவர் நாரதர் சொன்னதை ரொம்ப ஸ்ரத்தையா எடுத்துக்கிட்டு அந்த வார்த்தையே சொல்லிக்கிட்டு இருந்தார். மறந்துட்டார், தன்னையும் மறந்துட்டார். ஏன்னா அந்த மனசுல இருக்க குற்ற உணர்ச்சிகள்லாம் போகணும், நிறைய கொடு கொடுமைகளை செஞ்சிருக்கிறாரு. அப்போ வந்து ஆஹ் அவர் எதற்காக செஞ்சீங்க இந்த பாவங்கள்னு கேட்டால், என் குடும்பத்துக்காக செஞ்சேன். உன் குடும்பத்தாரெல்லாம் இந்த பாபத்தை எடுத்துப்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது நான் கேட்டு பார்க்குறேன்றாங்க. அவங்க வீட்டில் யாருமே அந்த பாவங்களை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, சரி மனம் உடஞ்சி போயிட்டு காட்டில் போய் நாரதரை பார்க்கும்போது தான் நாரதர் வந்து இந்த மாதிரி உனக்கு என்ன தெரியுமோ அதையே நீ சொல்லுன்னு சொல்லும் போது, அப்போ என்ன விஷயம்னா, இறைவன் வந்து எல்லாத்துலேயும் ஒளிந்திருக்கிறார். தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், தூயன் நேயன் நாராயணன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இங்கே இந்த நாராயணன் அப்படின்றது வந்து ஒரு அந்த பதம்க்கு அர்த்தம் என்னன்னா, எங்கும் எதிலும் வியாபித்திருப்பவன் அப்படின்றது அர்த்தம்ங்க. ராமன்றதுக்கு அர்த்தம் என்னன்னா இன்பம்னு அர்த்தங்க. சிவன்றதுக்கு என்ன அர்த்தம்னா ஆனந்தம்னு அர்த்தங்க. அப்போ என்னங்க பேர்ல என்னங்க இருக்கு? கரு பொருள் ஒண்ணுதாங்க. ராமன்றாலும் இன்பம் தான் அர்த்தம், சிவன்னாலும் ஆனந்தம் தான் அர்த்தம். அப்போ வந்து மனிதர்கள் ஏன் அடிச்சுக்கிறாங்க? சிவன் பெருசா பெருமாள் பெருசா? அது ஏன்னா அறியாமையினால் அடிச்சுக்கிறாங்க. தத்துவம் வந்து ஒண்ணுதாங்க. அதுதான் பல ரீதி பல விஷயமா வெளிப்படுது. இது சிவபுராணத்துலேயும் நமக்கு வந்து மாணிக்கவாசகர் சொல்றார், ஏகன் அநேகன் அடி வாழ்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ஏகன் தான் அநேகனா இருக்கான். அதுதான் பல விதமா தோற்றத்தை பல மக்களுக்கு முன்னாடி அது வந்து அது வந்து நடத்தி காட்டுகிறது. அதனால வந்து பெயர்கள்லயே இதுலேயும் விஷயத்துல இல்லைங்க, பெருமாளும் சிவனும் எல்லாம் ஒண்ணுதாங்க. ஐயப்பன், முருகர், அம்மன் எல்லாம் ஒண்ணுதான், ஆண் பெண் எல்லாம் ஒண்ணுதான். புரியுதா இல்லைங்களா? அந்த ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சுன்னா நாம் வந்து பார்க்குற இடத்துல எல்லாம் வந்து நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறு இல்லை, நோக்க நோக்க களியாட்டம்ன்றார் பாரு, அந்த மாதிரி பார்வை வந்துடும். இப்போ இந்த பாடல்ல என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து நம்ம சொல்லுவோம், அசதோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோமா அமிர்தம் கமய. என் என்னைய வந்து அறியாமையிலிருந்து அறிவுக்கு கொண்டு போ, எனக்கு வந்து எது நிலையானதோ அதுக்கு கொண்டு போ, நிலையில்லாததுலேருந்து நிலையானது கொண்டு போ, எனக்கு எது வந்து அழி அழிவற்றதோ அழிய அழியக்கூடியதோ அதுலேருந்து அழியாததுக்கு கொண்டு போ, அதாவது மரணத்திலிருந்து மரணமற்ற நிலைக்கு கொண்டு போ. இந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து என்ன என்ன பண்ணுறாங்கன்னா, ஆண்டாள் வந்து என்கிட்ட போன பாடலில் வந்துட்டு நான் உங்களை உங்க உன்னை நான் சரணடைகிறேன், என்னுடைய எல்லா இதையும் பண்ணு அப்படின்னு, என்னுடைய எல்லா பிழையும் போக்குன்னு சொன்னாங்க. இப்போ இந்த பாடலில் வந்து கிருஷ்ணர் எப்படிப்பட்டவர்னா பல அரக்கர்களை கொண்டிருக்கார். பூதகின்ற ஒரு அரக்கனை அவர் வந்து பாலூட்டி கொல்ல வந்த ஒரு அரக்கிய த பா தன்னுடைய மார்பகத்தில் விஷத்தை தடவிட்டு வந்து பாலூட்ட வந்த க அரக்கியை கொண்டிருக்காரு. அப்புறம் வந்து சகடன்ற ஒரு அவ ஒரு அரக்கனையும் கொண்டிருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அனாவசியமாக பண்ணியிருக்கிறார். அந்த மாதிரி நம்மக்கிட்டேயும் ஒரு அறியாமைன்ற ஒரு அரக்கன் இருக்கான். இங்கே வந்து எப்படி இருக்குன்னா, இந்த பாடலில் வந்து ஆண்டாள் வந்து தூங்கிக்கிட்டு இருக்க பெண்ணை எழுப்புற மாதிரி, வா இங்கே வந்து நம்ம வந்து அப்படிப்பட்ட இறைவனை நாம் வந்து எல்லா துன்பத்தையும் நீக்கக்கூடிய இறைவனை நாம் வழிபடுவோன்ற மாதிரி கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஆனால் இங்கே வந்து மறைமுகமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஜி நம்மளுடைய ஜீவர்களாக இருக்கக்கூடிய மனித மனித பிறவியாக பிறக்கக்கூடிய எல்லா ஜீவராசிக்கும் இதை சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பிறக்க போகிறவங்களுக்கும் இப்போ பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவர்களுக்கும் இந்த பாடலில் அதை சமர்ப்பிக்கிறாங்க. நாம் வந்து இறைவனை பிடித்து கொள்வது மிக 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 அவசியம். ஏனென்றால் நம்மிடம் இருக்கும் அறியாமை நம்மிடமிருந்து விலகி செல்ல வேண்டும். நாம் நல்லா உற்சாகமாக இறை தத்துவத்தோடு செயல்பட வேண்டும். இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், work for clarity, work with clarity. அதற்காக நாம் இறை தத்துவத்தை மிகவும் அவசியமாக நிதானமாக பொறுமையாக பிடித்து கொள்வது மிக மிக அவசியம். அதை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. வாங்க வா, எழுந்து தன்னுடைய தோழியை வந்து எழுப்புற மாதிரி வா, நம்ம போய் அப்படிப்பட்ட இறைவனை நாம் நீ இன்னும் படுக்க படுக்கையிலிருந்து இருக்கிறாயே அப்படின்றத வந்து எதற்காக வந்து அந்த தோழியை பார்த்து சொல்கிறாங்கன்னா, அந்த தோழின்றது வந்து மறைமுகமான விஷயம் என்னன்னா நம்மளை தான் அவங்க சொல்கிறாங்க. இறை தத்துவம் வந்து இறை தத்துவம்ன்ற ஒரு சிறப்பான விஷயம் எங்கே இருந்தாலும் மனிதன் என்ன பண்ணுறான், ச சாதாரணமாக ஒரு விஷயத்துக்கு தான் ஆசைப்படுறான். இப்போ பார்க்குறோம், ஒரு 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 சினிமா நடிகர் வரார், அவர் போய் பார்க்கறதுக்காக ஒரு முப்பது நாற்பது பேர் இறக்குறாங்க. ஒரு போய் ஒரு இதுவை போய் ஒரு ஏரோப்ளேன் ஷோவை போய் பார்க்க போய் ஒரு நாற்பது பேர் இறக்குறாங்க. மக்கள் எவ்வளோ வேடிக்கையாக உயிர் விடுறாங்க, எவ்வளோ கஷ்டமான ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தாய் தந்தை வந்து பெற்றெடுத்து குழந்தைய வந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து பெற்றெடுத்த குழந்தைகளை ஈஸியாக உயிர்கள் வந்து அனாவசியமாக போகுது. எதனால்? அவன் ஆசைப்பட்டு அந்த இடத்துல போனதுனால தான் அந்த உயிரெல்லாம் போகுது. அப்போ எந்த இடத்துல நாம் ஆசையை செலுத்தணும் முதல்ல? அதனால தான் வள்ளுவர் வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறாரு. அதாவது ஆசையை வந்து மனிதன் வந்து ரொம்ப கவனமாக கையாளணுமா. அதான் பாருங்க, காமம் வெகுளி மயக்கம் இவை நான் மூன்ற நாமும் கிடக்கிட நோய் அப்படின்றத சொல்றாரு. இது எல்லாருக்கும் கஷ்டம்தாங்க, எனக்கும் ரொம்ப கஷ்டம்தான். அதற்காக நாம் வந்து இறைவனை பற்றி தான் இந்த வாழ்க்கையில் நம்ம வந்து படிப்படியாக முன்னேறணும். பல கஷ்டங்களை தாண்டி தான் நாமளும் நாமளும் நானும் உங்கள் முன்னாடி வந்து இருக்கேன். நீங்களும் எல்லாரும் கடந்து செல்றதுக்கு இறைவனை தவிர வேறு வழி இல்லைங்க.
நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நம்மளை பலவீனப்படுத்துறதுக்கு இருக்கும். இதெல்லாம் நாம் தாண்டி நாம் நம்ம பலத்தை வந்து இறை தத்துவத்தின் மூலமாக தான் நாம் நிலைநாட்ட வேண்டும்ன்றது தான் இங்கே கருத்துங்க. மீண்டும் மேலும் மேலும் நாம் அடுத்த விஷயங்களை நம்ம அடுத்த பாசுரத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். திருவாடிபுரத்து ஜெகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து முன்றுரைத்தால் வாழியே, உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தால் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே.